2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கூடுதல் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என அக்கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 2021 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறக்கூடாது என்ற கொள்கையின்படி திமுக கூட்டணியில் குறைந்த தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கட்சி போட்டியிட்டதாக அக்கட்சியின் மாநில செயலாளர் பெ. சண்முகம் தெரிவித்துள்ளார். அதற்காக அதே நடைமுறையை எதிர்வரும் தேர்தலிலும் தொடரக்கூடாது என்றும் அவர் கூறியுள்ளார். கூட்டணி கட்சிகள் இல்லாமல் திமுகவால் வெல்ல முடியாது என்ற அவர், ஏற்கனவே திமுக அதிமுக கூட்டணியில் அதிக தொகுதிகளை பெற்று போட்டியிட்டுள்ளோம் என்றும் கூறினார். 2026 தேர்தலில் கூடுதல் இடங்களில் போட்டியிட வேண்டும் என்பதே கட்சியின் நிலைப்பாடு என்றும் அதற்கேற்ப கூடுதல் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். 2021 தேர்தலில் 6 தொகுதிகளில் போட்டியிட்ட மார்க்சிஸ்ட் கட்சி 2 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. இம்முறை ஒற்றை இலக்கத்தில் இல்லாமல் 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளை திமுகவிடம் கேட்டுப் பெற வேண்டும் என கட்சியின் மூத்த நிர்வாகிகள் வலியுறுத்தி வருவதாக கூறப்படுகிறது.